அருள் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. அவர் என்ன கேட்குறாருன்னா, how can we open NPS, please explain அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீங்கள் என்ன பண்ணுங்க, கூகுள் ஒரு லேப்டாப் வச்சிருப்பீங்க கண்டிப்பாக, என்ன யூடியூப்லாம் பார்க்குறீங்க, ஒன்றும் லேப்டாப் வச்சிருப்பீங்க, அப்படி இல்லைன்னா மொபைல் ஃபோன் வச்சிருப்பீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா NSDL R Protean, PROTEAN, Protean போட்டு NPS account opening போட்டு சர்ச் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு லிங்க் வரும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த NSDL company தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் டி நகரில் இருக்கீங்க, சென்னையில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இன்டெகிரேட்டட் என்டர்பிரைசஸ்னு ஒன்று இருக்குது. அந்த இன்டெகிரேட்டட் என்டர்பிரைசஸில் போய் கூட ஓப்பன் பண்ணலாம். இல்லை சார், என்கிட்ட ஏற்கனவே 3 in 1 bank account என்கிட்ட இருக்குது, நான் வந்து ஐசிஐசிஐ பேங்க்கில் நான் ஏற்கனவே ஒரு 3 in 1 account வச்சிருக்கேன், அதில் வந்து எனக்கு வந்து ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த பேங்க்லேயே போயிட்டு NPSன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த NPSஐ கிளிக் பண்ணிங்கன்னா கூட உங்களால் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். ஸோ NPS பொறுத்தளவுக்கு மல்டிபிள் வேஸில் உங்களால் ஓப்பன் பண்ண முடியும். ஒரு சமயம் உங்களுடைய எம்ப்ளாயர் வந்து NPS வந்து சேலரியில் பார்த்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அங்கே இருக்கிற பேரோல் டிபார்ட்மெண்ட் இல்லைன்னா HR department, human resource டிபார்ட்மெண்ட்டில் போய் நீங்கள் அவங்க கிட்ட கூட ஒரு இமெயில் அனுப்பலாம். நான் வந்து ஒரு NPS account ஆரம்பிக்கணும், அதுக்கு நமக்குள்ள service provider point of presence சொல்லுவோம், POPன்னு சொல்லுவோம். அந்த POP யாருன்னு சொன்னால் கோட்டக்னு சொல்லுவாங்க, ஐசிஐசின்னு சொல்லுவாங்க, HDFCன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா LICன்னு கூட சொல்லலாம். ஸோ யார் பாயிண்ட் ஆஃப் பிரசன்ஸ்ன்னு பாருங்கள். நீங்கள் அவங்களோட மெயில் ஐடி தருவாங்க, அவங்களோட ஃபோன் நம்பர் தருவாங்க, அதை வச்சு கூட NPS open பண்ணலாம். என்னை பொறுத்தளவுக்கு NPS வந்து ஒரு யங் ஏஜில் ஹை பேசிக் சேலரியில் இருக்கீங்க, இல்லைன்னா கவர்மெண்ட்டில் இருக்கீங்க, அதே மாதிரி இதில் உங்களுக்கு ஒரு டேக்ஸ் பிரேக் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் மட்டும் தான் நீங்கள் போகணுமே தவிர, பட் அதுக்கு வேணாம். ஏன்னா அதில் லாக்இன் வேறு இருக்குது, நீங்கள் நினச்சும் போது பணத்தை எடுக்க முடியாது. நம்ம ET Tamil சேனலில் நிறைய NPS videos வந்து இருக்கு, டைம் கிடைக்கல பாருங்கள். NPS is very good for young employees with high basic salary. ஒரு சாதாரணமாக நானும் NPS போடுறேன், 500 ரூபா போடுறேன், 1000 ரூபா போடுறேன், ஆமாம் 5000 போடுறேன் அப்படிங்கிறது வந்து I think அதை வந்து உங்களுடைய என்டையர் இதை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஒரு காம்ப்ளிகேட் பண்ணுறதுன்னு வேணால் சொல்லலாம். ஒரு பெரிய அமௌண்ட்டாக போட்டு சேவ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். வாசு அப்படிங்கிறவர் கேட்குறாரு, SIPயில் இன்வெஸ்ட் பண்ணுறது சேஃபா, அட்லீஸ்ட் பே பண்ணுற அமௌண்ட்டு கேரண்டியாக ரிட்டர்ன் வந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ ஜென்ரலாக வந்து SIP அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், அது ரெக்கரிங் டெபாசிட் மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதுக்கு வந்து கேரண்டி இருக்கா அப்படின்னாக்க கரெக்டான ஆன்சர் வந்து நோ கேரண்டி தான் கரெக்டான ஆன்சர். சார் அப்படி இல்லைன்னா கேரண்டி இல்லாத ப்ராடக்ட்ல எங்களை இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க கண்டிப்பாக நாங்கள் என்ன சொல்கிறோம்னா ஒரு ட்ராக் ரெக்கார்டுன்னு சொல்கிறோம். இப்போ வந்து உங்களுடைய வயசு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வீடியோ பார்க்குறது உங்களோட ஏஜ் வந்து 24 இயர்ஸ்னு வச்சுக்கலாம். இந்த 24 இயர்ஸ் அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா 2020 யாரோ ஒருத்தர் பிறந்திருக்கீங்க, அன்னைக்குள்ள சென்செக்ஸ் வேல்யூ 2020 நீங்கள் வந்து ஆகஸ்ட் 8ஆம் தேதி இதை பிறந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் 8, 2020 சென்செக்ஸ் வேல்யூ என்ன இருந்ததுன்னு பாருங்க, இன்னைக்குள்ள சென்செக்ஸ் குறியீடு பாருங்க, இதனுடைய ஆனுவலைஸ்டு growth rate பாருங்க. அப்போ உங்களுக்கே தெரியும், பரவாயில்ல இது வந்து ஒரு 14% கொடுத்துருக்கு, 13% கொடுத்துருக்கு, பெட்டர் அப்படின்னு தெரியும். இல்லை சார் என்னோட ஏஜ் வந்து 34 இயர்ஸ் சார், இந்த 24லாம் கிடையாது, 34 இயர்ஸ் கேரண்டி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க கூகுளில் போய் உங்கள் டேட் ஆஃப் பர்த் போட்டு 1990 ஆகஸ்ட் 8ஆம் தேதி அன்னைக்கு சென்செக்ஸும் நிஃப்டியும் எந்த லெவலில் இருந்தது, இன்னைக்கு என்ன ரேட் இருக்குது, அதாவது 34 இயர்ஸ்க்கு முன்னாடி போட்டு பார்த்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து வேல்யூ சொல்லிடும். அதை பார்த்து கூட உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் வரும். இல்லை சார், என்னோட வந்து நான் 1980ஸ்லேயே பிறந்துட்டேன், 1980 ஆகஸ்ட்லேயே நான் பிறந்துட்டேன் அப்படின்னீங்கன்னா 1980 ஆகஸ்ட் 8ஆம் தேதி அன்னைக்கு என்ன வேல்யூ அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இன்னைக்குள்ள வேல்யூ பாருங்கள், இன்னைக்கு 79,000 கிட்ட இருக்கு. இது போட்டு சர்ச் பண்ணிட்டு இதனுடைய CAGR compounded annual growth ரேட்டுன்னு போட்டு பாருங்க. ஸோ இது ரெண்டும் பார்க்கும்போது இருக்கிறதுலேயே பெஸ்ட் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன் நான், வந்து இருக்கிறதுலே சரியானு சொல்ல சரியான best investment for long term. Long டேர்ம்னா இந்த மாதிரி ஒரு 30 வயசு, 40 வருஷம், 25 வருஷம் இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தளவுக்கு அருமையான திட்டம், நல்லாவே வரும். ஸோ கேரண்டிலாம் கிடையாது, ஆனால் Returns வந்து நல்லா Returns வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வனிதா ஜெயராம், ஹாய் சார், எஸ்ஐபியில் 5K invest பண்ணால் சப்போஸ் நம்ம கைக்கு பல்க் அமௌண்ட் இருந்தால் அதே சிப்லேயே போடலாமா, இல்லை 5K தான் லிமிட்டடாக காட்டணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ வனிதா மேடம், லைக் நீங்கள் வந்து ஒரு ஃபோலியோ வந்து ஃபோலியோ நம்பர்னு ஒன்று ஓப்பன் பண்ணிட்டீங்க. எஸ்ஐபி மாதம் மாதம் 5,000 போகுது. இது வந்து ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. அதே ஃபோலியோ நம்பரை யூஸ் பண்ணி நீங்கள் அடுத்தது ஒரு 1 லேக்கும் போடலாம், 2 லேக்ஸும் போடலாம், 10 லேக்ஸும் போடலாம். இதில் என்ன அட்வான்டேஜ், இதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஃபோலியோ நம்பர் பற்றி பேசுறதுனால இந்த வீடியோ போடுறேன். ஸோ நீங்கள் அதே ஃபோலியோவை யூஸ் பண்ணீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். என்னது? ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட்டுன்னு சொல்லுவோம். இப்போ இன்கம் டேக்ஸ் இந்த டைமில் வந்து இன்கம் டேக்ஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிர்மலா சீதாராமன் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அவர் ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோயிங் ஃபார்வர்ட் இந்த இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்லாம் ஒன்றும் கிடையாது. லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் வந்து 10% வந்து 12.5% ஆக்கிட்டோம். அதே மாதிரி ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் வந்து முன்னாடி 15% இருந்தது. அதாவது ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி போடுறது முன்னாடி 15% இருந்தது, இப்போ 20% ஆக்கிட்டோம்னா. இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வந்து எப்போவுமே யூஸ் பண்ணுற எக்ஸிஸ்டிங் ஃபோலியோவில் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. எக்ஸிஸ்டிங் ஃபோலியோவில் போடுறது நல்லது. ஏன்னாக்கா நீங்கள் எடுக்கும் போது ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட்டுன்னு ஒரு கான்செப்ட் யூஸ் பண்ணுவாங்க. ரிடம்ஷன் பண்ணும்போது எந்த யூனிட் உள்ளே போச்சு, எந்த யூனிட் வெளியில் வந்துச்சோ அதை வச்சு பண்ணுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஒரு எஸ்ஐபி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த எஸ்ஐபி 5,000 ஓடிக்கிட்டே இருக்கு, அந்த எஸ்ஐபிலே ஒரு 5 லேக்ஸ் போடணும்னா முடிஞ்ச அளவுக்கு அதே ஃபோலியோ நம்பரை யூஸ் பண்ணி போடுங்க. ஆனால் there is another solution is also there. அந்த சொல்யூஷன் நான் இப்போ வந்து சொல்கிறேன். என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, மார்க்கெட் வந்து தரமட்டமாக விழுந்திருக்குன்னு வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மண்டே அன்னைக்கு வந்து 2222 பாயிண்ட் சென்செக்ஸ் விழுந்தது. அன்னைக்கு நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக எக்ஸிஸ்டிங் ஃபோலியோவில் போட வேண்டாம். நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் அதை வந்து ஒரு நியூ ஃபோலியோவில் கூட போடலாம், ப்ரொவைடட் அது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட். அதாவது நீங்கள் 12 months minimum வச்சுப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா அதை வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஓல்டு ஃபோலியோவில் வந்து ஃபஸ்ட் இன் ஃபஸ்ட் அவுட் படி போயிட்டே இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் கேபிட்டல் கெயின்ஸை வந்து உங்களால் கொஞ்சம் டிஃபர் பண்ண முடியும். இது வந்து ஒரு tax planning strategy. HNI, ultra HNI எல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. உங்களை பொறுத்தளவுக்கு ஒரு கரெக்டான ஆன்சர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா சேம் ஃபோலியோவில் 5,000 போடுற இடத்துல நீங்கள் ஒரு டாப் அப் பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஒரு ஹெச்என்ஐயோ ஒரு அல்ட்ரா ஹெச்என்ஐயோ இருந்தீங்கன்னாக்கா மல்டிபிள் ஃபோலியோ நம்பர்ஸ் யூஸ் பண்ணி கூட உங்களால் டேக்ஸ் பிளானிங் ஸ்ட்ராட்டஜிஸை பண்ண முடியும்னு சொல்கிறேன்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.